அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்க. இப்போ இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலுக்கு நீங்கள் சுயம்வரம் வர்றதுக்கு யார் யாருக்கு விருப்பமோ அவங்க ஜாதகத்தை எல்லாமே நான் வந்து போடுறேன். மெயின் வந்து பொண்ணுக்கு ஜாதகம் போடுறேன். இந்த நீங்கள் கண்டிப்பாக வாங்க. திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் வர ஞாயிற்றுக்கிழமை சந்திக்கிற ஜாதகத்தை நான் போட்டுட்ருக்கேன். அது மாதிரி இப்போது இந்த வாரம் சுயம்பரத்துக்கு வர ஜாதகங்கள் வந்து பார்த்திங்கன்னா சியாமலா வர்றாங்க. இவங்க எம்எஸ்சி பிஎட்டு. அப்பா பேர் வந்து ஆறுமுகம், எல்ஐசி அட்வைசருங்க. அம்மா மணிமேகலை. தனுசு லக்னம், மீனராசி, ரேவதி ரெண்டாவது பாதம். இப்போ இவங்களுக்கு வந்து 6/7/1999 5:40 PM. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 5:40 PM Salem. 10:39ங்க, 5:58 பாருங்கள். இதுதான் 5:40 PM சேலத்தில் பிறந்திருக்காங்க. இப்போ இவங்க ஜாதக அமைப்பு பாருங்கள். லக்கணத்தில் சுத்தமாக இருக்குது. 2ல் கேது, 3 சுத்தம், 4ல் சந்திரன், 5 குரு சனி, 6 7 சூரியன், 8ல் வந்து புதன் ராகு இருக்குது. ராகு கேது மட்டும் இருக்குங்க. அதே மாதிரி நவாம்ச கட்டத்தை பாருங்கள். லக்னம் சுத்தமாக இருக்குது. 2ல் குரு, 3ல் கேது, 4 5 6ல் சனி, 7ல் செவ்வாய் புதன், 8ல் மாந்தி. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது இருக்குது. 1999ல் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு 1994, 95, 96 இந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு வராங்க. பதிவு எண் 1030. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கல்யாணி நாடார் கோயில் வந்து காகத்தலை அம்மன். இப்போ இவங்களுக்கு வந்து இளைய பெண் தங்கை ஒன்றுங்க, அவங்க பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. சகோதரன் ஒன்று. அப்பா வந்து எல்ஐசி முகவராக இருக்காங்க. ஒரு மாடி வீடு, ஒரு 2.5 ஏக்கரா விவசாய நிலம் இருக்குது. அதனால் இவங்களுக்கு மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே வந்து பொருந்திய வரனுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். நான் சியாமலான்ட்டு முதலையே ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் ஃபோட்டோ போட்டிருக்கேன். தேவைப்பட்டவங்க அதில் போய் பாருங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க.